அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சகல வளங்களை தரும் வளர்பிறை சதுர்த்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். வளங்களை வாரி வழங்கக்கூடிய நாளாகத்தான் வளர்பிறை சதுர்த்தி நாள் இருக்கிறது. எப்படி தேய்பிறை சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீருகிறதோ, அதே போல வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் வளர்ந்து கொண்டே செல்லும். அந்த வகையில் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானுக்கு எந்த முறையில் தீபம் ஏற்றி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முழு முதல் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான் என்றும், விநாயக பெருமானுக்கு உரிய திதியாக சதுர்த்தி திதி திகழ்கிறது என்றும், மாதத்தில் 2 முறை சதுர்த்தி திதி வரும் என்றும், அவ்வாறு வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்களும் சங்கடங்களும் தீர்வதோடு அனைத்து விதமான வளங்களையும் பெற முடியும் என்றும் நம் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் ஐப்பசி மாத வளர்பிறை சதுர்த்தியில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை இன்று வளர்பிறை சதுர்த்தி வந்திருக்கிறது. பொதுவாக சதுர்த்தி தினத்தில் விநாயக பெருமானை மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்வோம் என்பதால் இந்த வழிபாட்டையும் நாம் மாலை நேரத்திலேயே செய்யலாம். மாலை 6 மணி போல இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இதற்கு முதலில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டை வைத்து அந்த தட்டிற்கு மேல் நவதானியங்களை பரப்ப வேண்டும். பிறகு ஒரே ஒரு தேங்காயை சரிசமமாக உடைத்து அதன் நீரை ஊற்றிவிட்டு அந்த தேங்காய் மூடிகளை நவதானியத்தின் மேல் வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றி விநாயக பெருமானுக்கு முன்பாக வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்த பிறகு அந்த தீபச்சுடரை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீம் கணபதியே நம எனும் மந்திரத்தை 108 முறை கூறி விநாயக பெருமானின் அருளை பெற வேண்டும். மந்திரத்தை கூறி முடித்த பிறகு தலையில் 5 முறை கொட்டி 3 முறை தோப்புக்கரணம் போட வேண்டும். பிறகு ஒரு வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலைக்கு மேல் 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அதற்கு மேல் மஞ்சளில் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரை வைத்து அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல்லை சமர்ப்பணம் செய்து என்றென்றும் உறுதுணையாக இருந்து வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களையும் தர வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்து கற்பூர தீபதூப ஆராதனைகளை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த தேங்காய் தீபம் முழுவதுமாக எரிந்து முடிந்த பிறகு வெற்றிலையில் வைத்த மஞ்சளை சிறிதளவு தண்ணீரை ஊற்றி நன்றாக குழைத்து வீட்டின் அனைத்து மூலைகளிலுமே தெளிக்க வேண்டும். குறிப்பாக பணம் வைக்கும் இடத்தில் தெளிக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அவரவர்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். மஞ்சளுக்கு கீழ் வைத்த நாணயத்தையும் அருகம்புல்லையும் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். மீதம் இருக்கும் மஞ்சளை துளசி செடியில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் விநாயக பெருமானின் அருளால் அனைத்து விதமான வளங்களையும் நம்மால் பெற முடியும். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த காரியம் சிறப்பாக நடைபெற வணங்கக்கூடிய தெய்வமாக விநாயக பெருமான் இருக்கிறார் என்பதால் விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி தினத்தில் நாம் விநாயகரை வழிபாடு செய்து அனைத்து விதமான வளங்களையும் பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.